உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நம்ம வருகின்ற டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி காலை 11 மணி முதல் 1 மணி வரை கூகுள் மீட்டில் ஒவ்வொரு கிழமைகளில் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்ற வகுப்பு நடத்த போகிறோம். அதற்கான பயிற்சி கட்டணம் 51 ரூபாய் மட்டுமே. ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், இளையவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். பயிற்சி பெற்றீங்க அப்படின்னா இது ஒரு முக்கியமான வாழ்க்கையில் திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பாக இருக்கும் கண்டிப்பாக. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவையும் கூட. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு sani peyarchiக்கு முன் அடுத்த 105 நாட்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு நிறைய செய்யக்கூடாத விஷயங்கள் தான் இப்போ அடுத்த 105 நாட்கள் இருக்குது. வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியாது சார், ஏற்கனவே ரொம்ப தோற்று போய் உட்காந்துருக்கோம், திருப்பியுமே எதுவுமே செய்யக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஏன்னா வாழ்க்கையில் நொந்து கஷ்டப்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டி அதனால் ஒரு மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். நான் என்ன தவறு பண்ணேன், நான் அனுபவிக்கணுமா, நான் ஒரு தவறு கூட செஞ்சதில்லை, யாருக்கும் ஒரு தீங்கு பண்ணதில்லை, எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு. ஏன் அப்படின்னா இந்த கடகராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். இந்த அஷ்டம சனி எல்லாரும் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அஷ்டம சனி பாதிப்புகளை கொடுக்கும். அஷ்டம சனி பாதிப்பில் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. அப்போ யாருக்குமே இல்லையா சார்? இல்லை சார், என் ஃப்ரெண்டு கடகராசி தான் நல்லா இருக்கான், இன்னொரு ஃப்ரெண்டு கடகராசி தான் அவளாம் நல்லா இருக்கான் சார், நான் மட்டும் கஷ்டப்படுறேன். அங்கே தான் உங்களுடைய ஜாதக அமைப்பு மாறுபடுது. அந்த ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல் உங்களுடைய பிரச்சனைகள் மாறுது. தசா புத்திகள் மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் தசை கேது புத்தி, இல்லை கேது தசை புதன் புத்தி, இல்லை சுக்கிர தசை ராகு புத்தி, இந்த மாதிரி ஏதோ ஒரு புத்தியோ தசாவோ நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு தான் இந்த மிகப்பெரிய பாதிப்பு நடந்துகிட்ருக்கு. அங்கே தான் ஜோதிடத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்கிறக்கூடிய காரணம் முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னா இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே உண்மையிலே உங்களை மாதிரி மற்றவங்களுக்கு உதவுனவங்க யாருமே கிடையாது. உங்களை மாதிரி புண்ணியம் செஞ்சவங்க யாரும் கிடையாது. அப்படி இருந்து நான் ஏன் சார் கஷ்டப்படுறேன்? அது உங்களுடைய ஜாதகத்தில் கூடிய மற்ற கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இந்த சனி பகவான் வரும்போது பெரிய லெவலில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஆனால் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது கடகராசி என்பவர்களுக்கு கம்மியாக தான் வந்திருக்கு. நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிகிட்டே வரேன். கடகராசிக்காரங்க பரவாயில்ல, மிதுன ராசிக்காரங்களை விட கஷ்டப்படல, ஏழரை சனியில் தனுசு ராசிக்காரங்களை விட கடகராசி என்பவர்கள் கஷ்டப்படலன்னு சொல்லிட்டு தான் வரேன். ஏன்னா ஏதோ உங்களை புண்ணியம் காப்பாற்றிட்டு தான் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. இப்போ இந்த 105 நாட்களில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, முக்கியமாக இருக்கிற வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். பிரச்சனை இருக்க தான் செய்யும், இல்லாமலாம் இல்லை. கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது. நீங்கள் இந்த 3 மாதத்தில் அடுத்த வரக்கூடிய சனி பயிற்சிக்கு முன்னாடி மாற முடியாது. இல்லை சார் நான் ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு கிடைக்கல சார்னால் கிடைக்காம தான் போகும். சும்மா அதையே யோசிச்சுக்கிட்டு நீங்கள் இருக்கிறத விட இருக்கிற வேலையில் அடுத்த ஒரு 4 மாதம் நம்ம ஓட்ட முடியுமா, அதில் பிரச்சனைகள் எது வந்தாலும் நான் சமாளிப்பேன் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த கடகராசி என்பது செய்யணும். அதே போல் இந்த கடகராசியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை சனிக்கிழமை போய் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா குருவுடைய வீட்டில் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் குருவுடைய வீடு, அந்த வீட்டில் சனி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி இருக்குது. அதனால் நீங்கள் சனிக்கிழமையில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுடைய அஷ்டம சனித்துடைய தாக்கங்கள் அடுத்து வரக்கூடிய ஒரு 105 நாட்கள் கண்டிப்பாக பிரச்சனைகள்லாம் வரும், வராமலாம் இல்லை. அதனுடைய தாக்கங்களை நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சுருக்கலாம். அவர் என்ன பண்ணுவார், சரி ஏதோ வந்து என்ன வழிபாடு பண்ணுற அப்படின்றத உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய வேலைகளை கண்டிப்பாக அந்த சனி பகவான் செய்வார். அதற்கு குரு பகவான் உறுதுணையாக இருப்பார். அப்போ இப்போ நீங்கள் வேலை தேடுறீங்கன்னா வேண்டாம், வேலை மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா பண்ணாதீங்க. வெளியூர் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் அதில் ஒரு ஏமாற்றங்கள் வரும். நீங்கள் ஒரு பணத்தை கொடுத்து ஏமாறலாம், இல்லை நீங்கள் எதாவது அப்ளை பண்ணி பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி லேட் பண்ணி அது உங்களுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ஆஃபீஸ்லேருந்தே போகிறீங்க, உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், உங்களுக்கு ஃபாரினில் உங்களுக்கு ஆன்சைட் வாங்கி தரேன்னு சொல்லி உங்கள் மேனேஜரே சொல்லி ஏதாவது கஷ்டத்தை துயரத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா எல்லாமே இந்த கிரகங்களுக்கு உட்பட்டு தான் இருக்குது. அவருமே எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலாம் சில பேருக்கெல்லாம் வருது. அதுக்கெல்லாம் காரணம் இந்த அஷ்டம சனி. அதேமாதிரி முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக புதுசாக எதுவும் பண்ணவே பண்ணாதீங்க. புதிய ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லட்சம் போடுங்க, நாங்கள் 1 லட்சம் போடுறோம், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லை நாங்கள் உங்களுக்கு ப்ராடக்ட் கொடுக்குறோம், நீங்கள் அதை சப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இந்த கடகராசி என்பதற்கு அடுத்த ஒரு 105 நாட்கள் வரும். அதை அவாய்ட் பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் இல்லை. எதாக இருந்தாலும் நான் மார்ச்சுக்கு அப்புறம் பேசுகிறேன். ரொம்ப ஈஸியாக சொல்லலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃபினான்ஷியல் இயர் முடிஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடலாம் ஈஸியாக. நீங்கள் அதை செஞ்சிட்டிங்கன்னா சேஃபாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை சார், நான் ஏற்கனவே 2 வருஷம் பிஸ்னஸ் போச்சு, எனக்கு புதுசாக ஒரு சான்ஸ் வருது, அதை நான் ட்ரை பண்ணி ஏதாவது சக்சீட் பண்ணிடலாம் செய்யலாம் அப்படின்னா மாட்ட போகிறீங்க, அதில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ எழுதி வச்சிங்க, இந்த 105 நாளில் ஏதாவது முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுத்தீங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கிய முடிவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். கவனத்தில் இருந்துட்டிங்கன்னா சேஃப். அதே போல் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. யாருக்காகவும் நீங்கள் ஜாமீன் போடக்கூடாது, இல்லை யாருக்காகவும் பணத்தை வாங்கி நீங்கள் கொடுக்கக்கூடாது. இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திலையும் அந்த சனி பகவான் மாறியுமே பிரச்சனை தீரலன்னு சொல்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி காலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டு அந்த பிரச்சனை தான் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். அதுதான் முக்கிய காரணமாக இருக்குது. இப்போ ஒரு அஷ்டம சனி நடக்குது, கேது தசை நடக்குது வச்சுங்க, வாழ்க்கையில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய நிலையில் கண்டிப்பாக இந்த கடகராசி என்பதில் இருப்பீங்க. வருத்தத்தில் இருப்பீங்க, வருத்தத்தின் உச்சியில் இருப்பீங்க. அது பொருளாதாரமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேர் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். எந்த வாழ்க்கையில் நீங்கள் எது இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதற்கு இந்த கிரக அமைப்பு காரணமாக இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அதுக்கு தகுந்தால் போல் ஒரு 3 மாதம், அதாவது 105 நாட்கள் நீங்கள் பிரச்சனைகளை தவிர்ப்பது சிறப்பு. அது திருமணம் பார்க்குறீங்க, திருமணம் பாருங்கள், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் மேரேஜை மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வச்சுக்கங்க. நீங்கள் பாருங்கள், பொண்ணு பாருங்கள், பையன் பாருங்கள், ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி அந்த வரன் கரெக்டாக. ஏன்னா அடுத்த 105 நாள் சில வரன்லாம் வரும், வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்தால் கூட அதை ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நீங்கள் அது நம்ம பண்ணுறது கரெக்டாக, நம்ம பார்த்த வரன் நம்ம ஃபேமிலிக்கு சூட் ஆகுமா, நமக்கு சூட் ஆகுமா அப்படின்னு செக் பண்ணிக்கிறது நல்லது. அப்படியே எல்லாம் ஓகேனா கூட மார்ச்சுக்கு அப்புறம் நீங்கள் மேரேஜை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி வச்சுக்கிங்கன்னா அதில் ஏதாவது ஒரு குறைகள் பிரச்சனைகள் வரும். கடைசி நேரத்தில் போய் ஏதாவது ஒரு தொல்லையினால் கல்யாணம் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட வரலாம். அதனால் தேவையில்லாத நீங்கள் அதை ரொம்ப, என் பையனுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு சார், சில பேர்லாம் சொல்கிறவங்க இருக்காங்க, நீங்கள் என்ன இன்னொரு 3 மாதம் கழித்து பண்ணுறேன், 35 வயசு ஆகிடுச்சு சார், இப்போ 35 வயசுக்காக வெயிட் பண்ணீங்க, இன்னொரு 3 மாதம் வெயிட் பண்ணக்கூடாதா, 105 நாள் வெயிட் பண்ணக்கூடாதா? அதை வெயிட் பண்ணி திருமணத்தை செய்வது சிறப்பு. இல்லைனா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். குழந்தை பேறு பிரச்சனை உள்ளவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். இப்போ ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிங்க. சனி பகவான் பாக்கியஸ்தானத்தை, அதாவது 9ஆம் இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்குது. ஏன்னா இந்த சனி பகவான் 8ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய பிரச்சனைகளை எங்கே இருக்குது அப்படின்ட்டு ஐடென்டிஃபை பண்ண வைப்பார். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய அடுத்த ஏப்ரலுக்கு மேலே குழந்தை வருவதற்கான ஒரு வாய்ப்புள்ள காலகட்டமாக இந்த 105 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த கடக ராசியில் இருக்கீங்க, படிக்கிறீங்க, நான் அங்கே போய் படிக்கணும், இதை படிக்கணும், அதெல்லாம் இப்போ எதுவுமே பிளான் பண்ணாதீங்க. படிக்கிற வேலையை மட்டும் கவனம் செலுத்துங்க, கவனம் செலுத்துங்க. மார்ச்சுக்கு அப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இல்லை சார் மார்ச்சுக்கு அப்புறம் எக்ஸாம் ரிசல்ட்டே வந்துடும், ரிசல்ட் வந்து பண்ணும்போது நல்லது இல்லையா, அதை பண்ணலாம். இல்லை சார் நான் இப்போவே பிளானில் இருக்கேன், இப்போவே பிளான் போட்டு அதை யோசித்து யோசித்து படிக்காமல் விட்டுருவீங்க. அந்த படிக்கிற வேலையை பார்க்கறது ரொம்ப நல்லது. அதே போல் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கடக ராசியில் இருக்கவங்க வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இடமாற்றம் பண்ணாதீங்க. இடமாற்றம் பண்ணிங்கன்னா திருப்பியுமே மார்ச்சுக்கு அப்புறம் திருப்பி வேறு இடத்துக்கு மாறுற மாதிரி ஆகிடும். அதனால் இடமாற்றம் பண்ணாதீங்க. வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு கடைசி ஐயோ நம்ம தேவையில்லாமல் இந்த நேரத்தில் ஒரு வீடை வாங்கிட்டோமே, இது அவசியமே இல்லையே, இது இவ்வளோ கடன் ஆயிடுச்சு அப்படின்னு வருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அந்த கடகராசி என்பவர்களுக்கு வரும். அதேமாதிரி இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, ஒரு 105 நாட்கள் பொறுமையாக இருங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அதை பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா நல்ல விலைக்கு அந்த இடம் வீடு விற்கும். பட்டுட்டீங்க கஷ்டம், ஏன்னா 2.5 வருஷமாக படாத பாடு பட்டுட்டீங்க, இடம் விற்க முடியல, என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், என் பையனை படிக்க வைக்கணும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இல்லை பிஸ்னஸில் பணம் போடணும், இல்லை நான் வட்டிக்கு வாங்கிட்டேன், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் இருந்தால் கூட ஒரு 105 நாட்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா அந்த இடத்துல நல்ல ரேட் வரும். நீங்களே யோசித்து பார்த்துருக்க மாட்டீங்க, ஐயோ நம்ம அந்த நேரம் விற்றுருந்தா ரொம்ப கம்மியாக விற்றுருப்போம், இப்போ பரவாயில்ல, நம்ம அஷ்டம சனி முடிஞ்சதுக்கப்புறம் விற்கிறதுனால 4 காசாவது நம்மக்கிட்ட இருக்குது, கடன் கட்டினது போக செலவு பண்ணது போக 4 காசாக இருக்குன்னு ஒரு நிலை வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். கடகராசி என்பது 105 நாட்கள் பொறுமையாக இருப்பது சிறப்பு. அதுக்குள்ளே உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா உங்கள் ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஏன்னா தசாபுத்திகள் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் செய்யலான்றதை உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டம் இனிமையான காலகட்டமாக இருக்கும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசனம் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் வந்து படிக்கிறவங்களும் படிக்கிறாங்க. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.